அண்மை காலமாக பெண்களிடத்திலே வெக்க உணர்வும் பர்தாவுடைய பேணுதலும் நாளுக்கு நாள் மிக மோசமாக ஆகிக்கொண்டு வருவதை பார்க்கிறோம். பர்தா அணியக்கூடிய பெண்களும் பர்தா என்கிற பெயரிலே பிற ஆண்களுடைய பார்வையை, பிற ஆண்களுடைய கவனத்தை தங்களின்பால் ஈர்க்கும் விதமான பர்தாக்களை இஸ்லாமிய பார்வையில் அவைகளை பர்தா என்று மறைப்பு என்றே சொல்ல முடியாது. பர்தா என்றால் திரையிடல், அழகுக்கு திரை போடுதல் என்பது பர்தாவுடைய அர்த்தம். அரபியிலே சொன்னால் ஹிஜாப் என்று அர்த்தம். அழகுக்கு திரை போடுதல் என்பது பொருள். இக்காலத்தினுடைய பர்தாக்கள் எல்லாமே அழகுக்கு திரை போடுவதற்கு பதிலாக பெண்களுடைய அழகுக்கு மேலும் அழகு சேர்க்கும் விதமான பர்தாக்கள். இப்படி ஒரு வகையான கலாச்சார ஒரு சீரழிவை இஸ்லாமிய சமூகம் முன்பை விட மிக மோசமாக போய்கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். கடந்த சில தினங்களுக்கு முன்னால் கூட கோயமுத்தூரிலே ஒரு இஸ்லாமிய பெண்ணுக்கு ஏற்பட்ட கதி, அந்த இஸ்லாமிய பெண்ணுடைய குடும்பத்தார், பெற்றோர் எவ்வளவு மோசமாக அலட்சியமாக நடந்திருக்கிறார்கள் என்பதை அந்த சம்பவத்திலே நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒரு பெண்ணுக்கு அழகு, பெண்ணுக்கு மட்டுமல்ல, ஆண் பெண் இரு சாராருக்குமே அழகு வெக்க உணர்வு. அதிலே ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு வெக்கம் என்பது மிக அதிகமாக இருக்க வேண்டிய உணர்வு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், லிகுல்லி தீனின் ஹுலுகன் வ ஹுலுகுல் இஸ்லாமில் ஹயாஉ. எல்லா மார்க்கத்திற்கும் ஒரு சிறப்பு குணம் உண்டு, இஸ்லாத்தின் சிறப்பு குணமே வெக்கம் என்று சொன்னார்கள். உலகத்திலே அனுப்பப்பட்ட நபிமார்கள் ஒவ்வொருடைய மார்க்கத்திற்கும் ஒரு சிறப்பு குணம் இருக்கிறது. ஆனால் இந்த தீனுல் இஸ்லாத்தினுடைய சிறப்பு குணம் என்ன? வெக்கம்தான் இந்த தீனுடைய சிறப்பு குணம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வெக்கம் முழுக்க முழுக்க நன்மை என்றும் சொன்னார்கள். அல் ஹயாஉ குல்லுஹு கைருன். வெக்க உணர்வு என்பது முழுக்க முழுக்க அதிலே நலவுதான் இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இன்னும் அதிகமாக வெக்கத்தை பற்றி நபி சொல்வார்கள், மா கானல் ஃபுஹ்ஷு ஃபீ ஷைஇன் இல்லா ஷானஹு. எந்த பொருளிலெல்லாம் வெக்க உணர்வு இல்லையோ அந்த பொருளை அல்லாஹ் இழிவுபடுத்துகிறான். எதிலெல்லாம் வெக்கம் இருக்கிறதோ அதை அல்லாஹ் அழகுபடுத்துகிறான். இங்கே பெருமானார் எந்த பொருள் என்று சொன்னதனால் நாமும் அப்படியே சொல்கிறோம். கருத்து என்ன? ஆணோ பெண்ணோ யாரிடத்தில் வெக்கம் இருக்கிறதோ அவர்களை அல்லாஹ் அழகுபடுத்துகிறான், அவர்களுக்கு அல்லாஹ் கண்ணியத்தை தருகிறான்.
யாரிடத்தில் வெக்க உணர்வு இல்லையோ அல்லாஹ் அவர்களை இழிவுபடுத்துகிறான், அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா குறையை ஏற்படுத்துகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்வதையும் நாம் பார்க்கிறோம். ஏராளமான ஹதீஸுகள் வெக்கத்தை பற்றி நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு ஹதீஸிலே பெருமானார் இப்படியும் சொல்வார்கள், இஸ்தஹ்யூ மினல்லாஹி ஹக்கல் ஹயா, நீங்கள் அல்லாஹ்விடமிருந்து எப்படி வெக்கப்பட வேண்டுமோ அப்படி வெக்கப்படுங்கள், அல்லாஹ்வை கண்டு எப்படி வெக்கப்பட வேண்டுமோ அப்படி வெக்கப்படுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இந்த ஹதீஸிற்கு விளக்கம் சொன்ன ஒரு ஆலிம் இப்படி சொன்னார், அல்லாஹ்வை கண்டு வெக்கப்படுதல் என்றால் என்ன? இந்த துனியாவிலே சில நல்ல மனிதர்களை கண்டால் நாம் நினைப்போம், அவருக்கு முன்னால் நம்முடைய ஒரு தவறு வெளிப்பட்டு விடக்கூடாது, அவருக்கு முன்னால் நம்முடைய ஒரு குறை தெரிந்து விடக்கூடாது என்று நினைக்கிறோம். ஒரு குடும்பத்திலே ஒரு பெரிய மனிதர் இருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு முன்னால் நம்முடைய குறை தெரிந்து விடக்கூடாது என்று நினைப்போம். நமக்கு பழக்கமான ஒரு ஆலிமோ பெரிய ஒரு அறிஞரோ இருக்கிறார் என்று சொன்னால் நாம் டிவி பார்ப்பதோ சினிமா பார்ப்பதோ அவருக்கு தெரியக்கூடாது என்று நினைப்போம். இப்படி சராசரி மனிதர்களிலே கூட நாம் யாரை எந்த இடத்தில் வைத்து மதிக்கிறோமோ அதற்கு தக்கவாறு நாம் அவரிடத்திலே நடந்து கொள்கிறோம். நம்முடைய குறைகள் அவருக்கு தெரிந்து விடுவதிலிருந்து வெக்கப்படுகிறோம். மனிதர்களில் யாருக்கு நாம் எந்த அந்தஸ்தை வழங்கி இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அவரை கண்டு வெக்கப்படுறோம். அப்படியானால் அல்லாஹுடைய கண்ணியம் என்ன? அல்லாஹுடைய மகத்துவம் என்ன? வார்த்தைகளால் அல்லாஹுடைய கண்ணியத்தை சொல்லிவிட முடியுமா? ஒரு சில மணித்துளைகளில் அவனுடைய புகழை பேச முடியுமா? ஒரு சராசரி விந்து துளியில் இருந்து பிறந்த மனிதர்களில் சிலரை கண்டு நாம் பயப்படுகிறோம், வெட்கப்படுகிறோம் என்று சொன்னால் அகிலத்தின் அதிபதியான ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விடமிருந்து நாம் எப்படி வெட்கப்பட வேண்டும்? எதுவும் அவனுக்கு மறைந்ததல்ல. லா யக்ஃபா அலல்லாஹி ஷைஉன், வானங்களிலும் பூமியிலும் அல்லாஹுக்கு எதுவும் மறைந்ததல்ல. அப்படியானால் அந்த ரப்புல் ஆலமீன் நம்முடைய ஒவ்வொரு அசைவையும் கண்டு கொண்டிருக்கிறான், பார்த்து கொண்டிருக்கிறான் என்றால் அவனிடமிருந்து வெட்கப்பட வேண்டாமா? டிவி முன்னால் உட்கார்ந்து கொண்டு மோசமானவைகளை பார்க்க கூடாதவைகளை பார்க்கிற போது அல்லாஹ் பார்க்கிறான் என்ற வெக்கம் வர வேண்டாமா? செல்போனை வைத்துக் கொண்டு அந்நிய ஆண்களோடு சேட்டிங் என்கிற பெயரிலும் இன்ன பிற பெயர்களிலும் தொடர்புகள் வைத்திருக்கிறோமே, அல்லாஹ் பார்த்திருக்கிறான் என்று வெக்கப்பட வேண்டாமா? இந்த செல்போன்கள் மூலமாக தகாத செய்திகளையும் அருவருக்கத்தக்க விஷயங்களையும் பார்க்கிறோமே, படிக்கிறோமே, அல்லாஹ்வை கண்டு வெக்கப்பட வேண்டாமா? ஆக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அற்புதமான ஒரு சொல்லை சொன்னார்கள். அல்லாஹ்விடமிருந்து எப்படி வெக்கப்பட வேண்டுமோ அப்படி.